VIP Voice In Police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் Voice In Police உங்கள் விஐபின்னு வணக்கங்கள். அப்புறம் இந்த நம்மளுடைய சேனல் கமெண்ட்லேயும் சொன்னீங்க, எனக்கு நேரடியாகவும் கொஞ்சம் ஃபோன் பண்ணியும் கேட்டுக்கிட்டீங்க. இந்த போலீஸாருக்கான TA, ஸ்பெஷல் TA, இந்த எலெக்ஷன் அறிவிச்சிருந்தாங்கல்ல, அதற்கான 83 நாளைக்கு TA கொடுக்க சொன்னது வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க சார், வரலை சார் அப்படின்ற மாதிரி கமெண்ட்லேயும் போட்டிருந்தீங்க. நான் அந்த சொல்லுவேன், அந்தந்த நேரத்துக்கு அதில் பதில் சொல்ல முடியலைனாலும் அதை கம்பைல் பண்ணி சரி அடுத்த பதிவில் எடுத்துக்கிறேன் அப்படின்னு தான் உங்களுக்கு நீங்கள் என்கிட்ட ஃபோனில் பேசும்போதுன்னு சொன்னேன். அதில் வந்து கடந்த 16/4/2024 அதில் ஒரு ஜீவோ ஒன்று ஆச்சு. ஆனால் ஜீவோ நம்பர் 490, அதன்படி தான் அவங்க 16/4/2024, அதாவது எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் சொல்லி பார்த்தீங்கன்னா அது 16/3/2024, கரெக்டாக ஒரு மாதம் கழித்து இந்த ஜீவோ ஒன்று ஆச்சு. அதில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அந்த from the date of notification, அதாவது அந்த 16/3/2024லேருந்து 2 days after the days of counting அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கவுண்டிங் பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி 4/6 கவுண்டிங் முடிஞ்சிச்சு. அதுக்கடுத்து 2 நாள் கழிச்சு 6/6/2024ன்னு அதிலே டேட்டு காமிச்சிருப்பாங்க. அப்போ 16/3/2024லேருந்து 6/6/2024 வரைக்கும் வரக்கூடிய 83 நாளைக்கு அப்படின்னு சொல்லி அதில் சொல்லியிருப்பாங்க. எலெக்ஷன் டேட் வந்து 19/4/2024. நீங்கள் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன்லேருந்து போலீஸார் வந்து மிகுந்த சிரமத்துக்கு உள்ளானாங்க. நம்மளே வந்து அந்த நேரத்தில் அதை மிகுந்த அளவுக்கு பாராட்டணும். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய அந்த 39 தொகுதிகளுக்கும் ஒரே நாள், ஏன்னா 7 கட்டமாகலாம் சில மாநிலங்களில் நடத்துனாங்க. அப்படிலாம் இல்லாமல் 39 பாராளுமன்ற தொகுதிக்கும் ஒரே நாள் தேர்தல் நடத்துனாங்க. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துனாங்க. டில் த கவுண்டிங் வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு நடத்துனாங்க. அந்த வகையில் பாராட்டு பத்திரம்லாம் வாசித்தாங்க. பாராட்டு பத்திரம் வாசிக்கிறதுல என்ன இருக்குது? பாராட்டு பத்திரம் வாசிக்கிறது, அந்த பேப்பருக்கு அறிக்கை கொடுக்கறது, மிகச் சிறப்பான காவல்துறை அப்படின்னு சொல்கிறது, உயர் அதிகாரி எல்லோரும் வந்து அதெல்லாம் இது பண்ணாங்க. அதை தாண்டி இந்த ஜிஓ நம்பர் 490 இது வந்து இப்போன்னு மட்டும் இல்லை, அந்த ரெஃபரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா 2016 4 ரெஃபரன்ஸ் காமிச்சிருப்பாங்க. 2016, அப்புறம் 2019, 2021, அந்தந்த டயத்துக்கு கொடுக்குறது தான் அந்த பழைய ரெஃபரன்ஸ் படி. அப்புறம் இவர் வந்து இப்போ இருக்கக்கூடிய அந்த head of the police force DGP வந்து 22/3/2024 அதில் வந்து அவர் ஒரு லெட்ரு வச்சு எழுதினதாகவும் 4வது ரெஃபரன்ஸ் அதை காமிச்சிருப்பாங்க. அதன் அடிப்படையில் இது சேங்ஷன் ஆகுது 83 நாளைக்கு அப்படின்னு சொல்லி அந்த பிரின்சிபல் செக்ரட்டரி டு கவர்மெண்ட்டு அவங்க வந்து மேடம் சொல்லியிருப்பாங்க, பி அமுதா மேடம், அதை இந்த ஜீவோ போட்டிருப்பாங்க. அதனுடைய அந்த 3வது பாரால கூட என்ன சொல்லுவாங்க, The order issues with the concurrence of Finance Department vide its so and so number dated 10/4/2024. அந்த 10/4/2024 நாங்கள் வந்து ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்லேயும் இதற்கான கன்கரன்ஸ் வாங்கியாச்சு. அதன் அடிப்படையில் தான் இந்த ஜிஓ அப்படின்னு. அப்புறம் என்னங்க இதில் கஷ்டம்? இதில் பார்த்தோம்னா அந்த உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. இப்போ எலெக்ஷன் முடிஞ்சிச்சு, கவுண்டிங் முடிஞ்சிச்சு, 6/6/2024 முடிஞ்சிச்சுன்னா எனக்கு 10ஆம் தேதிக்குள்ளே டிஏ பில்லு, இந்த ஸ்பெஷல் டிஏ பில்லு வரணும் அப்படின்றது தானே சொல்லியிருக்கணும். எல்லாத்துக்கும் வந்து கிளைம் வாங்கிக்கலாம், 10ஆம் தேதிக்குள்ளே டிஏ பில்லை கொடுக்க சொல்லுங்கள். உங்கள் ரெகுலர் டிஏ பில்லு சப்மிட் பண்ணுறதுல லேட்டானால் கூட பரவாயில்ல, 10ஆம் தேதிக்குள்ளே இந்த பில்லு வரணும் அப்படி தானே சொல்லணும். அப்படி தானே பொதுவாக சொல்லுவாங்க. இப்போ இது என்னென்னா எதுவுமே சொல்லாத நிலையில் 18/6/2024 நம்ம head of the police force DGP வந்து அவர்கிட்ட இருந்து ஒரு ஃபேக்ஸ் மெசேஜ் மட்டும் வருது. யார் ஆல் யூனிட் ஆஃபீஸர்ஸு எல்லாருக்கும், ஆனால் COP, district SPC, ADG head quarter, IGP head quarter எல்லாருக்கும். அதில் என்னென்னா மெயினாக வந்து அந்த election TA for 83 days has to be claim separately and receipt of further orders from chief office. Chief ஆஃபீஸில் இருந்து அதற்கு அடுத்த உத்தரவு வந்ததற்கு பிறகு நீங்கள் அதை வந்து செப்பரேட்டாக கிளைம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி எப்போ கொடுக்குறாரு? 18/6/2024. இன்னும் என்ன சீஃப் ஆஃபீஸிலேருந்து ஒரு ஜிஓவே போட்டாச்சு, ஜிஓ 490. ஜிஓ இப்போ மேற்கொண்டு சீஃப் ஆஃபீஸிலேருந்து இது மாதிரி ஃபேக்ஸ் மெசேஜ் வரணுமா? இது ரொம்ப முரண்பாடாக தெரியலையா? இது ஏன் இந்த குளறுபடி? ஆனால் அதனால் உடனடியாக இதுதான் அதுதான் சொல்கிறேன். ஆனால் வந்து அந்த சாமியே வரம் கொடுத்தாலும் இது நீங்களாவும் நல்லது செய்ய மாட்டீங்க. ஏதோ ஒரு 83 நாளைக்கான டிஏ கிடைக்குது, ஃபுல்லாக வந்து ஸ்பெஷல் டிஏ கிடைக்குது அப்படின்ற மாதிரி இருந்தாலும் அதுவும் உங்களுக்கு பொறுக்க முடியல. ஆனால் இது வந்து கவர்மெண்ட் போட்டது மற்றது அவர்களுக்கு ஒருவேளை இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் வழக்குக்கான அந்த பாதிக்கப்பட்டவருக்கான 10 லட்சம் நிவாரணத்துக்கு இது போக ஆரம்பிச்சிருச்சா? இப்போ கவர்மெண்ட்டுக்கு வந்து அதை ஒதுக்கீடு பண்ணுறது முதலமைச்சர் நிவாரண நிதின்னு தனியாக செப்பரேட்டாக இருக்கும். அதில் நீங்கள் என்ன கேட்டாலும் தரமாட்டாங்க. முதலமைச்சரே நேரடியாக சொன்னாதான் அது ஒரு ரிசர்வ் ஃபண்டு மாதிரி இருக்கும். அதனால் அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இருக்க வாய்ப்பு இல்லை. இது ஏற்கனவே ஃபினான்ஸு சேங்ஷன் பண்ணது, கன்கரன்ஸ் கொடுத்தது. அதனால் இது உடனடியாக ரிலீஸ் பண்ண பாருங்கள். உடனடியாக எனக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தெரியலப்பா. அவரே வந்து சீஃப் ஆஃபீஸிலேருந்து ஃபர்தர் ஆர்டர் நாங்கள் சொன்னதுக்கு பிறகு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து அந்த சட்டசபை வந்து கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. கடந்த 21ஆம் தேதியிலேருந்து சட்டசபை கூட்டத்தொடர் நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து 29ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த போட்டு விட்டுருக்கேன் பாருங்கள். இதில் அந்த 28ஆம் தேதி மாலை காவல் மற்றும் தீயணைப்புத்துறை அதற்கான விவாதம் நடக்குது. அப்புறம் 29ஆம் தேதி காலையில் அந்த விவாதத்திற்கான பதிலுரை முதல்வர் கொடுக்குறாரு. இந்த ஓரளவுக்கு இப்போ நான் போடுவதனுடைய நோக்கம் என்னென்னா, அங்கங்கே லோக்கலாக இருக்கக்கூடிய அந்த எதிர்கட்சி எம்எல்ஏக்கள், ஆளுங்கட்சி எம்எல்ஏக்கள்கிட்ட நீங்கள் சொல்லி பிரயோஜனம் இல்லை, பேச மாட்டாங்க அவங்க. எதிர்கட்சி எம்எல்ஏக்கள் யார் யார் அந்தந்த தொகுதியில் ஏதேனும் நல்ல ஒரு ரேப்போவில் இருந்தீங்கன்னா அவங்ககிட்ட சொல்லி இதை எடுத்து பேச சொல்லுங்கள். இந்த ஜிஓவையும் சொல்லுங்கள், ஜிஓ நம்பர் 490. ஆனால் அவன் வந்து எலெக்ஷனுக்கு பார்த்தது எல்லாம் வந்து ரொம்ப பிரமாதமாக பார்த்தோம்னு சொல்லி எல்லாமே முதல்வரே பாராட்டினார். இந்த இது வந்து அதற்கு முன்னாடியே அறிவித்தது, அது வந்து எங்களுக்கு கிடைக்கல சார், அதை மட்டும் ஒரு வார்த்தை பேசுங்க அப்படின்னா கட்டாயம் வந்து அவர் 29ஆம் தேதி பதில் கொடுப்பார். இவர் DGP சொல்கிறது மாதிரி நான் ஃபர்தர் உத்தரவு கொடுத்ததுக்கு பிறகு என்ன அது கொடுப்பாரு, அப்படியே காலப்போக்கில் அப்படியே மறந்து போயிடும், மறந்துடுவோம்ல. ஆனால் அப்புறம் இது எங்களுக்கு ஞாபகம் வந்து திடீர்னு கொடுக்க போகிறீங்களா? அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதனால் இது கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இது கொஞ்சம் நம்ம உங்களுக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இது யாரும் எடுத்து பேசுகிற மாதிரி எனக்கு தெரியலை. இது கொஞ்சம் பரவலாக்குங்கப்பா. ஆனால் திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறேன், காவல்துறையினருக்கான குறைபாடு இது தொடர்பாக தான் நம்ம பேசுகிறோம். இது வந்து கொஞ்சம் நீங்கள் பேசு பொருளாக மாற்றணும். எப்படி நீங்களாக பேசுவீங்களா? பேச முடியாது. ஆனால் கட்டாயம் பேச முடியாது, பேசவும் கூடாது. ஆனால் அப்போ இது நம்ம பேசுகிறோம், பேசுகிறத பேசு பொருளாக ஆக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா பலருக்கு பகிரணும். ஒவ்வொருத்தவங்ககிட்டையும் எல்லோரும் வந்து போலீஸுக்கான குரூப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த போலீஸ் குரூப்பில் பகிரணும். இது வந்து அந்த ஏமாற்றி இது வேலை வாங்கினது மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. 16/4/2024 அந்த ஜீவோ வந்துச்சு. 19/4/2024 எலெக்ஷனு. ஆனால் அதெல்லாம் வந்து அவ்வளவு மழை என்றும் பாராமல் வெயில் என்றும் பாராமல், ஆனால் அவ்வளவு தூக்கம் பாராமல் அந்தளவுக்கு ஓடினான். அப்போ 19ஆம் தேதி எலெக்ஷனுக்கு 16ஆம் தேதி ஒரு ஜீவோ போட்டு பரவாயில்ல 83 நாள் டிஏவும் கிடைக்கிது நமக்கு அப்படின்ற ஒரு சந்தோஷ மனப்பான்மையை ஏற்படுத்திட்டு இப்போ போயிட்டு எலெக்ஷன் முடிஞ்சு கவுண்டிங் முடிஞ்சு ஆளாளுக்கு போய் உக்காந்தாச்சு, 40க்கு 40ம் ஜெயிச்சாச்சு. இப்போ வந்து எப்படி அறிவிக்கிறார் பார்த்தீங்களா? அதனால் இதை பேசு பொருளாக்கணும். பப்ளிக்கே முதல்ல பேசணும். பப்ளிக் எப்படி பேசுவாங்க அவங்களுக்கு தெரியுமா? இவங்களுக்கு 83 நாள் TA அறிவிச்சாங்களா, இவங்களுக்கு கொடுக்கலைன்னா பரவாயில்லைன்னு கூட சந்தோஷப்படுற பப்ளிக் இருப்பாங்க. ஆனால் அப்போ நீங்கள் முதல்ல நம்மளுக்குள்ளேயாச்சும் பேசு பொருளாக்கணும். எப்படி என் சேனலை தான் நீங்கள் பகிர முடியும். என்ன இந்த இதை வந்து அதிகப்படியான மக்கள்கிட்ட கொண்டு போகணும், முதல்வர் காதுக்கே எட்டுற மாதிரி கொண்டு போகணும் அப்படின்னு அதுதான் நான் சொல்கிறேன். ஆனால் சாமியே வரம் கொடுத்தாலும் இடையில தடுக்கிற பூசாரிகள் தவிர்க்கப்படணும், ஒதுக்கப்படணும். ஏன்னா நேரடியாக கிடச்சிட்டு போகுது, சாமியே சொல்கிறார்ல அதாச்சும் கிடச்சிட்டு போகுது, நீங்கள் தனியாக எங்களுக்கு வரம் கொடுக்க போகிறது கிடையாது, அதனால் அதாச்சும் கிடைக்கட்டும் அப்படின்ற அளவுக்கு இதனை முன்னிலைப்படுத்துங்க, பேசுங்க. இன்னமும் கூட இந்த இதில் நிறையா பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் இல்லாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் முந்தைய பல பதிவுகளில் சொன்னது மாதிரி உங்கள் குறைகளையும் உங்கள் பாராட்டுதல்களையும் உங்கள் நிறைகளையும் எடுத்து சொல்வதற்கான ஒரே சேனல். எத்தனையோ பேர் ரிட்டையர்ட் ஆகிட்டு வந்து பேசுகிறாங்க. மீண்டும் மறுபடியும் அதே அந்த சர்வீஸில் இருக்கும் பொழுது எப்படி அரசுக்கு ஆமாம் சாமி போட்டார்களோ அதே ஜால்ரா தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து நேரடியாக சட்டப்படியான விஷயங்களை மட்டும்தான், சட்டப்படியே நியாயப்படி கேட்கக்கூடியதை மட்டும்தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதனால் இது அதிகப்படியான பகிர்தலுக்கு உள்ளாக்குங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் சந்திக்கிறேன். வணக்கம்.